வர வேண்டும் வர வேண்டும் வரலக்ஷ்மி தாயே, தர வேண்டும் தர வேண்டும் அருளென்றும் நீயே. வர வேண்டும் வர வேண்டும் வரலக்ஷ்மி தாயே, தர வேண்டும் தர வேண்டும் அருள் என்றும் நீயே. வர வேண்டும் வர வேண்டும் வரலக்ஷ்மி தாயே. உலகாளும் உத்தமன் உடனமர்ந்த தேவி, உலகாளும் உத்தமன் உடனமர்ந்த தேவி, எம் இல்லத்தில் எழுந்தருள வர வேண்டும் தாயே. எம் இல்லத்தில் எழுந்தருள வர வேண்டும் தாயே. வர வேண்டும் வர வேண்டும் வரலக்ஷ்மி தாயே, தர வேண்டும் தர வேண்டும் அருளென்றும் நீயே. வர வேண்டும் வர வேண்டும் மகாலட்சுமி தாயே. வாசலில் மாக்கோலமிட்டு வகையாய் வரவேற்றிடுவேன். வாசலில் மாக்கோலமிட்டு வகையாய் வரவேற்றிடுவேன். வாழை மரங்கள் கட்டி மண்டபத்தை அலங்கரித்தேன். வாசலில் மாக்கோலமிட்டு வகையாய் வரவேற்றிடுவேன். வாழை மரங்கள் கட்டி மண்டபத்தை அலங்கரித்தேன். பூர்ண கலசத்தில் உனக்காசனம் அளித்திடுவேன். பூர்ண கலசத்தில் உனக்காசனம் அளித்திடுவேன். சொர்ண சுந்தரியே வரமள்ளி தருவாயே. சொர்ண சுந்தரியே வரமள்ளி தருவாயே. வாசனை மலரால் அர்ச்சனை செய்தேன். வாசனை மலரால் அர்ச்சனை செய்வேன். வகை வகையாய் நைவேத்தியம் படைப்பேன். தீபத்தின் ஒளியில் கண்டு மகிழ்வேன். கருணாகரியே தயவுரிவாயே. தீபத்தின் ஒளியில் கண்டு மகிழ்வேன். கருணாகரியே தயவுரிவாயே. வர வேண்டும் வர வேண்டும் மகாலட்சுமி தாயே, தர வேண்டும் தர வேண்டும் அருள் என்றும் நீயே. வர வேண்டும் வர வேண்டும் மகாலட்சுமி தாயே. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா.